Bigg Boss 8 தமிழுக்காக உழைப்பை போடுங்கள். Bigg Boss 8 தமிழை எப்படி இன்னும் மேலே கொண்டு போகலாம், டாஸ்கை வந்து எப்படி கிரியேட்டிவிட்டியா கொடுக்கலாம், மக்களிடம் வந்து எப்படி செல்வாக்க பெறலாம் அப்படி என்று திங்க் பண்றதுக்கு பதிலா முத்துக்குமரனை எப்படி கவுக்கலாம், முத்துக்குமரனோட பேச்சை வந்து எப்படி இல்லாம பண்ணலாம், முத்துக்குமரனை விட எப்படி சௌந்தர்யாவை மேலே ஏத்தலாம், முத்துக்குமரனை விட எப்படி ஜாக்லினை மேலே ஏத்தலாம், முத்துக்கு வர்ற மக்கள் ஓட் வந்து ஏன் ஜாக்லின் சௌந்தர்யாக்கு வருது இல்ல, முத்துக்கு ஈக்குவலா அருணை எப்படி மாத்துறது, விஷாலை எப்படி மாத்துறது அப்படின்னு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீமும் சரி விஜய் டிவியும் சரி மும்முரமா வேலை செய்யறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. ஏன் அப்படின்னா இப்ப முத்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ரோலை பாத்தீங்கன்னாலும் சரி, ஈவன் பிக் பாஸா இருந்தாலும் சரி, பாய்ஸ் டீமா இருந்தாலும் சரி, கேர்ள்ஸ் டீமா இருந்தாலும் சரி, ஒரு நபருடைய திறமை வந்து வரக்கூடாது என்பதற்காக அவங்க பண்ற விடயங்களை பார்க்கக்குள்ள என்னடா உண்ட வீட்டுக்கே நீங்க சோறு தின்றீங்க, துரோகம் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. முத்து நல்லா பண்ணா முத்து அதான் எப்படி சொல்லலாம் இத மக்களே. இப்ப பொதுவா கிரிக்கெட் எடுத்துக்கிட்டா, T20 match எடுத்துக்கிட்டா யாரு நல்லா அடிச்சு விளையாடுவாங்களோ அவங்கள தான் ஃபர்ஸ்ட் இறக்கணும். அப்ப அப்படி அவங்க நல்லா அடிச்சு விளையாடினா அந்த டீமுக்கு தான் நல்லது, அந்த டீம் வின் பண்ண போகுது. அப்ப இப்ப ஒவ்வொரு ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க்கு நீங்க 5 நாள்ல 4 நாள் அந்த மெயின் வீக்லி டாஸ்க் நடக்குது அப்படின்னா அதுல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த கேரக்டரை கொடுத்தா தான் பாக்குற மக்களோட வியூவர்ஷிப் அதிகரிக்கும், அதை பற்றிய பேச்சு அதிகரிக்கும். இங்க என்ன அப்படின்னா ஒருத்தன் உயிரை கொடுத்து நல்லா பண்ணுவான், பெஸ்டா பண்ணுவான், அவனால ஷோ நல்லா போகும் அப்படின்னு தெரிஞ்சும் அவன் வந்து மேலே வரக்கூடாது, அவனோட திறமை வெளியில போகக்கூடாது. அதுக்கு பதிலாக 10 லட்சம் ரூபா செலவு பண்ணி பிஆருக்கு கொடுத்துட்டு வந்த பிஆர் சௌந்தர்யா, அப்புறம் 8-7 லட்சம் செலவு பண்ணிட்டு வந்து இருக்கிற சோசியல் மீடியால எல்லாம் இவங்களுக்கு ஃபேன்ஸா ஜாக்லின் அந்த அம்மா, அடுத்தது வந்து அருண் அர்ச்சனா அவர்கள் வந்து பயங்கரமா பிஆர் பண்றாங்க. அடுத்தது வந்து இந்த ராணப் அவனும் பயங்கரமா பிஆர் செட்டப் வச்சிருக்கான், மண்டல அவனுக்கு அறிவே இல்லை. அப்ப இப்படியான சிவாஜியோட பேரை, அப்ப இப்படியான நபர்களை வந்து நீங்க சோடிச்சு அழகு பாக்குறீங்க. ஆனா அங்க ஒருத்தர் வந்து தன்னுடைய திறமையால ஆல்ரெடி மக்கள் மத்தியில ஹீரோ ஆயிட்டாரு. அப்ப எனக்கு புரியல மக்களை, இந்த பிக் பாஸ் டீம் வந்து வாண்டட்டா வந்து ஓகே இந்த ஷோ ஃபிளப் ஆனாலும் பரவாயில்ல, எங்கள் சேவை வந்து சௌந்தர்யாவுக்கு மட்டும், எங்கள் சேவை வந்து ஜாக்லினுக்கு மட்டும் அப்படின்னு வந்து செய்யறாங்களா அப்படின்னு மாதிரி கிடக்கு. ஸோ முத்துக்கு நடந்த துரோகங்கள் நேத்து மட்டும் சரிங்களா, ஒரு லிஸ்டே இருக்கு, பல பத்திரிகை நண்பர்கள் போட்டிருந்தாங்க, அதுல ஹைலைட்டான விடயங்களை மட்டும் நம்ம வந்து சொல்றோம். ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு, முத்துக்குமாரனுக்கு துரோகம் நடக்கிறது போல Vijay Sethupathi அவர்களுக்கும் பிக் பாஸுக்குள்ளேயே துரோகம் நடக்குது சரியா. ஏன்னா பிக் பாஸுக்குள்ளேயே சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள், தோழிகள் பெரிய பதவியில இருக்காங்க. இந்த வில்லாட்டு வில்லேஜ் அப்படின்னு ஒரு ஷோ நடந்துச்சுல, அதுலயும் இந்த அம்மா போயிருந்தாங்க. அங்கேயும் டாப் 5ல இந்த அம்மா இப்படிதான் வந்தாங்க. அதுலயுமே இவங்களுக்கு பிஆர் டீமா வச்சிருக்காங்க. எப்போ 2018 2019 நடந்த ஷோலையே அதுலயே இந்த அம்மா யாருக்குன்னே தெரியாது. காமெண்ட் செக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா முதலாவது எபிசோட்லயே சவுண்டு சவுண்டு அப்படின்னு.
என்ன பொழப்புடா இது. ஸோ அப்போ இவங்களை வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணல, இவங்களை வீக்கெண்ட் பாராட்டல, அதனால மக்கள் செல்வனை எப்படியாவது இந்த ஷோ விட்டு போய் நிற்கிறோனோ. இந்த ஜாக்லின் அப்படியா ஜாக்லின் சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து மக்கள் செல்வனுக்கு எதிராக வேலை செய்கிறாங்க. அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம், சரிங்களா? அடுத்தது ஒஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர், சாச்சனாவோட நிலைமை, இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஒவ்வொரு வாரமுமே நான் ஆரம்பத்தில் சொன்னதா மக்களே, போன சீசன் 7ல அவங்க எதிர்பார்த்தவங்க நபர் வேற. சீசன் 7ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்தது இப்போ மணி ஸ்கோர் பண்ணுவார், ரவீனா ஸ்கோர் பண்ணுவாங்க, இந்த ஐஸ்வர்யா ஐசு அந்தம்மா ஸ்கோர் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் பிரதீப் விஷ்ணு முக்கியமா அம்மோ சீசன் 7 அந்த ஆளுக்காக தான் ஒரு பெருசாக வந்து வெளியில பிஆர் டீமை வச்சு வீடியோ பெரிய வீடியோக்கள் எல்லாம் எடுத்து விதம் விதமாக ஆடையை போட்டு செட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே போனான். மனசு சுத்தமாக இருந்தால் தான் மக்கள் ஹீரோ அக்செப்ட் பண்ணுவாங்க. வெள்ளை நிறத்துக்கோ ஹைட்டுக்கோ பணத்துக்கோ இல்லை, சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள அங்க பிரதீப்போட ராஜ்யம், பிரதீப்போட கேம் பிடிச்சது, பிரதீப்போட மனசு பிடிச்சது, மக்கள் கொண்டாட்டாங்க. அங்க இருந்த பணக்கார வர்க்கம் வந்து பிரதீப்பை எப்படி அடக்கணும்னு நினைச்சு கமல்ஹாசன் துணை, அங்க கமல்ஹாசன் துணை நின்றாரு பிரதீப்பை வெளியில அனுப்ப, சரியா? அப்ப அது வந்து அரங்கேற்றி முடிஞ்சாச்சு. இங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்க மக்கள் செல்வன்ட்டு அதெல்லாம் எடுபட இல்லை, சரியா? இவங்க என்ன பண்ணாலும் ஹோஸ்ட் வந்து முடிவெடுக்கணும். அப்ப மக்கள் செல்வன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு. அதனாலேயே மக்கள் செல்வன் மேல இவங்களுக்கு பெரிய ஒரு காண்டு, அவரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. சரி, அப்ப முத்து வந்து இப்ப போற போக்குல முத்துக்கு கிட்ட கூட யாருமே வர முடியாது, அவர் தான் வின்னர், சரியா? இப்ப முத்துக்கு 70,000 போட்டு இருந்துச்சுன்னா பிஆர் சௌந்தர்யாவுக்கு 30,000 40,000 தான், சரியா? அப்ப அவ்வளவு கேப் இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி முத்துவை 1 hour எபிசோட்ல வராமே விடுவோம், பெர்ஃபார்ம் பண்ண விடாமே விடுவோம், காட்சிகளை குறைப்போம், கடைசியில பைத்தியக்காரன் ஆகிடுவோம், பேசாம இருப்பான் அப்படின்னு. நேத்து கூட பாத்தீங்க அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுக்குற ரோல் எல்லாம் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா முத்து அவர்களை சைட்ல பாய்ஸோட பாய்ஸா நிக்க வைக்கிறாங்க. இந்த ராணவ் அப்படின்னா அவன் யாரு? அவனுக்கு வந்து ராஜா இதான். கே வேற மாதிரி வருது மக்களே, சரிங்களா? அப்ப Muthukumaran அவர்களை வந்து எப்படி டாஸ்க் மூலம் அவாய்ட் பண்ண முடியுமோ அதுக்கு பிக் பாஸ் வந்து டீம் வந்து ட்ரை பண்றாங்க. ஏன்னா பிக் பாஸ் டீமுக்குள்ளே சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர் இருக்காங்க, பேரெல்லாம் தெரியும் நமக்கு, சரியா? அப்ப அதொன்னு. ரெண்டாவது பாய்ஸ் டீம் வந்து பொறாமையில இருக்காங்க. வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க முத்துவால நாங்கள் தெரியவில்லை அப்படின்னு. அங்கால கேர்ள்ஸ் டீம், அப்ப வீட்டுக்குள்ள அப்படியே அவருக்கு துரோகம் நடக்குது. ஆனா பிக் பாஸ் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் என்ன ரோல் கொடுத்தாலும் அவர் தான் பேசப்படுகிறாரு.
அவரைத்தான் மக்கள் கவனிக்கிறாங்க. ஏன்னா திறமை இருந்தா மட்டும்தான் ஒருத்தரால ஜொலிக்க முடியும். அரசன் பதவி கொடுத்தா கூட ஒரு மண்டையில மூளை இருந்தா தான் அதை கரெக்டா வந்து பாவிக்க முடியும். இல்ல அப்படின்னா நீ போடுகின்ற அந்த அரச அலங்காரத்துக்கு மதிப்பே இல்லை, அது குப்பைக்கு சமம். ராணவ் உனக்கு தான் சொல்றேன், சரியா? ஆனா ஒரு மக்கள் ரோலோ இல்ல ஸ்பை ரோலோ இல்ல வேலைக்காரன் ரோலோ கொடுத்தாலோ அவங்கிட்ட திறமை இருந்தா வாயுள்ள பிள்ளை பிழைச்சிக்கும் அப்படின்வாங்கல்ல. திறமை இருக்கவன் சாதாரண ரோலை கூட சூப்பர் ரோலா மாத்திடுவான். அது முத்து பண்ணாரு. இந்த களிமண்ல அந்த கோட்டை கட்டினாரு, பைத்தியக்காரன் அப்படின்னாங்க, அங்கேயும் ஸ்கோர் பண்றாரு. சிரிப்பின் மூலம், முக பாவனைகள் மூலமே அங்க முத்தா ஜொலிப்பது முத்துக்குமரன் தான். இவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாம போச்சு. என்னடா இது எப்படி கொடுத்தாலும் இப்படி பின்றானே அப்படின்னு அங்க ஓட்டு எகிருது. சரியா? இதுதான் உண்மையான திறமைக்கு இருக்கிற பவர், மக்கள் சக்திக்கு இருக்கிற பவர். எப்பயுமே உண்மையான திறமையும் மக்கள் சக்தியும் ஈஸியா கனெக்ட் ஆயிரும் பிக் பாஸ்ல. இது இந்த பிஆர் சௌந்தர்யாவால பிஆர் ஜாக்லினால முடியாது. அது மண்டைக்குள்ள சரக்கு இருக்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும், நல்ல குணம் இருக்கணும். இதெல்லாம் அந்த ரெண்டுக்கும் இல்லையே. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தபடியா இந்த கேர்ள்ஸ் வந்து எவ்வளவு தூரம் பொறாமையில இருக்காங்கன்னா, ஈவன் வெளியில முத்துவா ஃப்ரெண்டா இருந்து தெரிஞ்ச மஞ்சரி கூட நேற்று நைட்டு பவித்ராவும் மஞ்சரி பேசிக்கொண்டிருக்காங்க. இவங்க பவித்ரா மைக் மாட்ட மறந்துட்டாங்க. அப்ப பனிஷ்மெண்ட் உண்மையிலேயே பவித்ராவுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனா மஞ்சரி முத்துக்கு கொடுக்குது. அப்ப முத்து வந்து உதவிதான் செஞ்சாரு, மைக்கை கொண்டு வந்து முத்து ஒண்ணுமே பேசல, பண்ணி போட்டு போயிட்டாரு. சரியா? அப்படி அராஜகங்கள் நடக்குது மக்களே. அங்க முத்துக்கு நடக்கிற கொடுமைகளுக்கும் அட்டுழியங்களுக்கும் வெளியில மக்கள் சக்தி அதிகரிக்கும், மக்களோட சப்போர்ட் அதிகரிக்கும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, என்னதான் இவங்க முத்து அடக்குனாலும் முத்துக்கு கொடுமை பண்ணாலும் கடைசி டிசிஷன் எடுக்க வேண்டியது வீக்கெண்ட் எபிசோட்ல Vijay Sethupathi அவர்கள். சரிங்களா? ஆனா Vijay Sethupathi அவர்கள் வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மாணவன் ஒரு அசைன்மெண்ட்ல இன்னொரு வீட்டுக்குள்ள செய்யற அசைன்மெண்ட்ல ஒருத்தன் வந்து வேற ஒரு நபர்கிட்ட கொடுத்து போட்டு பண்ணி போட்டு போறான். அப்ப கமல்ஹாசன் அவர்களுடைய சீசன் எப்படி இருக்கும்னா, முதலாவது ரெண்டாவது மூணாவது வார ஓட்டிகளை வர்றவங்களை கேள்வி கேட்க மாட்டாரு, பாராட்டி போட்டு விட்டுருவாரு. கடைசி நாள்ல இருக்கிறவங்களை வச்சு செய்வாரு, கேள்விகள் கேட்பாரு. ஆனா இங்க மக்கள் செல்வன் எல்லாரையும் கேள்வி கேட்கிறாரு, எப்படி இந்த அசைன்மெண்ட் செஞ்ச நீ சொல்லு அப்படின்னு. அப்ப முத்துக்குமரன் எப்படியும் சொல்லிடுவாரு, என்ன அவர் சுயமா செய்யறாரு. ஆனா இந்த ஜாக்லின் சௌந்தர்யா ஒண்ணுமே பண்ணல, சும்மா அப்படியே இருக்குதுகள், தளபாடங்கள் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்குதுகள். அப்படி ஏதாவது பண்ணாலும் வன்ம குணம் தான் வெளியில வருது. அப்ப அவங்களோட செயலே அவங்களோட வார்த்தை மூலம் வெளியில வந்துடும். மக்கள் செல்வன் வச்சு செய்வாரு. அப்ப என்னதான் பிஆர் டீம் வந்து வீக்கெண்ட்ல வேலை செஞ்சாலும், வீக்ல வேலை செஞ்சாலும் வீக்கெண்ட்ல மக்கள் செல்வன் முடிச்சு விட்டுருவாரு. அப்ப அதனால மக்கள் செல்வன் மீது காண்டு. ஒண்ணு சௌந்தர்யா ஜாக்லினுக்கான அந்த புகழை மக்கள் செல்வன் கெடுக்கிறாரு, இந்த போலிகளை முன்னுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு. அடுத்தது மக்கள் செல்வன் இருக்க வரைக்கும் முத்துவை வெளியில அனுப்ப முடியாது, முத்துவோட வெற்றியை தடுக்க முடியாது என்பதற்காகவே மக்கள் செல்வனை வெளியில அனுப்ப வெளியேற்ற பயங்கரமா வேலை செய்யறாங்க. அது முடியுமானா அது முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டாச்சு. சரிங்களா? கடைசி இந்த சீசன் 8 முடிகிற வரைக்கும் மக்கள் செல்வன் தான். சரியா?
அவர் நடுவில் விட்டுட்டு போக மாட்டார், கவலை வேண்டாம். அடுத்தது சாச்சனா அவர்கள் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒஃபிஷியல் ஓட்டிங்ல அவங்க சேஃபான இடத்துல தான் இருக்காங்க, சரிங்களா? ஆனால் தொடர்ந்து ஓட்ட போடுங்க மக்களே. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.